திருப்பத்தூர் அருகே மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கைத்தட்டி உற்சாக வரவேற்பு.
Sponsored by Building Doctor, Treatments for Building, Tirupattur.
Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள எஸ் எஸ் கோட்டையில் அருள்மிகு ஸ்ரீ படைத்தலைவி அம்மன் ஸ்ரீ கருக்குமடை ஐயனார் கோயில் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மதுரை நெடுஞ்சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பத்து ஜோடிகளும் சின்ன மாடு பிரிவில் இருபத்தி இரண்டு ஜோடிகளும் பங்கேற்றன. இதில் பெரிய மாடு பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும் சின்ன மாடு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க தொகையும் பரிசுகளும் விழா குழுவின் சார்பில் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை காண அதிகாலை முதல் சாலையின் இரு புறங்களில் நின்று ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்தோடு கண்டுகளித்தனர்.
மூன்றாவது பிரச்சனை தண்ணி சின்னமாடு தாடிப்பட்டி ராஜா ரகுமாரி. நான்காவது பிரச்சனை தண்ணி சின்னமாடு சித்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். வேம்படுமே வேம்படுமே. மதுரை மாவட்டம் வல்லவராயப்பட்டி அழகு.